ஓம் காளி ஓம் நமச்சிவாய. அரும்பு கோணிடில் அது மணம் குன்றுமா, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகமாம், இரும்பு கோணிடில் மத யானையை வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதுக்கு என்ன செய்வோம் என்று ஒரு சங்க இலக்கிய பாடல்களில் புலவர்கள் உரைக்கின்றார்கள். அரும்பு கோணிடில், அரும்பு கோணலாக இருந்தாலும் அதில் மனம் குறையாது, கரும்பு கோணலாக இருந்தாலும் அதில் இனிப்பு குறையாது, அது கட்டியும் பாகமாக ஆகும். இரும்பு கோணலாக இருந்தாலும் மத யானையின் காதை வைத்து நாம் அடக்கலாம். ஆனால் நம் நரம்பு தளர்ச்சியாகி துவண்டு விட்டால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கு மூலிகைதான் உகந்த மருந்தாகும் என்று மூலிகையினுடைய மகிமையை சித்தர்களும் பெண்பால் புலவர்களும் தமிழ் புலவர்களும் கூறுகின்றார்கள். அந்த வகையில் இயற்கை சார்ந்த மூலிகையை நாம் பயன்படுத்தி நலன் பெறுவோம். இப்பொழுது பார்க்க வேண்டியது குழி யானை. குழி யானை என்று ஏன் சொல்கின்றோம்? குழி யானை என்ற குழிக்குள்ளே விழுந்த யானை என்று பொருள். ஏன் அதற்கு அந்த பெயர் வந்தது? யானை பெருசாக இருக்கும், குழி யானை சிறிதாக இருக்கும். இது மண்ணில் அங்கங்கே மண்ணில் மறைந்திருந்து தனக்கென்று ஒரு குழியை உருவாக்கி கொண்டு அதில் வரக்கூடிய சிறு சிறு எறும்புகள், சிறு சிறு பூச்சிகளை உள்ளே விழுந்தவுடன் அதை பிடித்து சாப்பிடும், பிடித்து உண்டுவிடும். அதற்காகத்தான் இதற்கு பேர் குழியானை என்று பெயர். இது வந்து மற்ற பூச்சிகளை பிடிப்பதற்காகவே ஒரு பொறியை உண்டாக்கிறது. அதற்காக இந்த குழியானை என்று பெயர். அந்த குழியானையை இப்போது பார்ப்போம். இது குழியானை. இந்த மாதிரி குழியை பறித்து அதுக்குள்ளே ஒவ்வொரு பூச்சிகளும் இருக்கும், ஒளிந்திருக்கும். எறும்பு மற்ற ஏதாவது உயிர்கள் அதற்குள்ளே விழுந்தால் அது மேலே ஏற முடியாது, சரிஞ்சு சரிஞ்சு மீண்டும் உள்ளே விழுந்துவிடும். இதை வந்து மேலே வந்துவிடும். எந்த பூச்சியாக இருந்தாலும் இந்த இருக்கின்றது. இதை காண்பது மிகவும் அரிது. மண்ணுக்குள்ளே நாம் தோண்ட தோண்ட போய்கொண்டே இருக்கும். இந்த இதில் குழியில் விழுந்துவிடும் எறும்பு, அதை பிடித்து சாப்பிடும். குழியானை நாம் தோண்ட தோண்ட மண்ணுக்குள்ளே மறைந்துவிடும். அதை காண்பது மிகவும் அரிது. அங்கங்கே குழிகள் இருக்கும், அதை கண்டுபிடிப்பது மிகவும் அரிது. நம்முடைய அதிர்வலில் கேட்டவுடன் உள்ளே மண்ணுக்குள்ளே தோண்டி ஓடிக்கொண்டே இருக்கும். வேற உயிர்கள் விழுந்தால் அது பிடித்து பிடித்து சாப்பிட்டு விடும்.
நம்முடைய வாடை வட்டாலே தொட தொட உள்ளே மண்ணுக்குள்ளே போகும். இது மற்ற எறும்புகளுக்கும் சில பூச்சிகளுக்கும் வைக்கக்கூடிய பொறியாகும். இந்த ஒன்று குழிக்குள்ளே விழுந்து விட்டது. இங்க விழுந்துருச்சு உள்ள. அந்த எறும்பை எந்த பூச்சி விழுந்தாலும் இதிலிருந்து தப்ப முடியாது. இது மிகவும் மாயசக்தி கொண்டது. நாம் தோண்ட தோண்ட அது உள்ளே மறைந்துவிடும். கண்டுபிடிப்பது மிகவும் அரிது. இது மிகவும் மருத்துவ குணம் கொண்டது. இதை நாம் கொல்லாமல் இதன் பகுதியில் இருக்கும் மண்ணை எடுத்து, இது கீழே இருக்கும் இந்த குழியானையில் தோண்டி வைத்திருக்க அந்த மண்ணை எடுத்து அந்த பூச்சியை எதுவும் செய்யாமல் நாம் வீக்கம் நீர் இது இருக்கும் இடங்களில் லேசாக அந்த மண்ணை வறுத்து நெய்யுடன் கலந்து நாம் வீக்கமான இடங்களில் வைத்தாலே அந்த வேதனையும் வலியும் வீக்கமும் போய்விடும். இதை ஒவ்வொரு மண், பூச்சி, சிப்பி, சங்கு, மூலிகை எல்லாவற்றையும் போகமுனிவர் ஆராய்ச்சி செய்துள்ளார். அவர் சகலத்தையும் ஆராய்ச்சி செய்துள்ளார். அவர் ஆராய்ச்சி செய்யாத பொருளே கிடையாது. இது பாறையின் அடியிலோ இல்லை மணற்பாங்கான இடங்களில் ஓரங்களிலோ இது குழி பறித்து கொண்டு அங்கு வரக்கூடிய பூச்சிகளுக்காக காத்து கொடுக்கும். பூச்சி உள்ளே விழுந்தவுடன் பறித்து மண்ணுக்குள்ளே மூழ்கடித்து கொன்றுவிடும். இந்த பூச்சியை நாம் கொல்லாமல் அதில் சுற்றில் இருக்கும் மண்ணை எடுத்து நாம் மருந்துக்கு பயன்படுத்தலாம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.